ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
Mahaperiyava அருள்வாக்கு. உலகம் முழுவதும் நல்லதும் கெட்டதும் கலந்துதான் இருக்கிறது. இது ஒன்றும் புதியதல்ல. உலகம் தோன்றிய காலத்தில் இருந்து இப்படித்தான் இருக்கிறது. நாம் வாழும் இந்த பூலோகத்தை மிஸ்ரலோகம் என்றுதான் குறிப்பிடுவர். அப்படியென்றால் கலப்பு உலகம் என்று பொருள். நல்லதும் கெட்டதும் கலந்தே இந்த கலவை. நல்லதை விட கெட்டது அதிகமாகிவிட்டால் நாம் கெட்டதிலேயே அழிந்து விடுவோம். அப்போது நாம் லட்சியமான குறிக்கோளை அடைய முடியாமல் போய்விடும். இந்த கலியுகத்தில் 100க்கு 40% நல்லது நடக்க நாம் வழிவகுக்க வேண்டும். தற்காலத்தில் நிலைமை மிகவும் தலைகீழாகிவிட்டது. நல்லதை கெட்டது அமுக்கி தலையோங்கி நிற்கின்றது. இந்த காலத்திற்கும் நல்லதற்கு நிச்சயமாக இடம் உண்டு. தீமையின் பிடியிலிருந்து நல்லதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.